அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான நண்பர்களே, இஸ்லாமிய தோழர்களே, குறிப்பாக பள்ளிவாசல்களின் நிர்வாகிகளே, கடந்த வாரம் பிஜேபியை சார்ந்த சீனிவாசன் என்பவர் மதுரை திருமங்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலுக்கு சென்று ராமர் கோயில் திறப்பு விழா அழைப்பிதழை அந்த பள்ளியின் நிர்வாகிகளுக்கு கொடுத்திருக்கிறார்.
நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை.
அந்த பள்ளியின் நிர்வாகிகள் சீனிவாசனை பள்ளிவாசலுக்குள் அனுமதித்து அங்கே உட்கார்ந்து பேசி எதை எதையோ செய்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள், எப்படி பண்ணினார்கள், அதெல்லாம் நம்ம விவரிக்க வேண்டிய தேவை கிடையாது. சீனிவாசனை உள்ளே விட்டதே மாபாதக செயல், மன்னிக்க முடியாத குற்றம் என்கின்ற பொழுது சீனிவாசன் உள்ளே வந்த பிறகு பள்ளி நிர்வாகிகள் கூட இருந்த ஜால்ராக்கள் என்ன செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி நமக்கு கவலை இல்லை. என்ன பண்ணாலும் கேட்டுக்கு உள்ளே அவனை அனுமதித்ததே மிகப்பெரிய தவறு என்று நாம் சொல்லுகிறோம். ஓகே, பொதுவாக முஸ்லிம்களுக்கு வீரமும் ஈமானும் இரண்டும் இரண்டர கலந்தது. கோழைத்தனம் இருக்கும் இதயத்தில் ஈமான் இருப்பதில்லை. எந்த இதயத்தில் அழுத்தமாய் ஈமான் இருக்குமோ அங்கே கோழைத்தனம் இருப்பதில்லை. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் முஸ்லிம் மூமின்கள் கோழைகளாக இருக்க மாட்டார்கள், கோழைகள் மூமின்களாக இருக்க மாட்டார்கள். இதுதான் சுருக்கம். இப்போ நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், சீனிவாசனை போன்ற ஒரு மூன்றாம் தர ஒரு கேவலமான ஒரு ஈனத்தனமான ஒரு நபரை புனிதமான பள்ளிவாசலுக்குள் ஏன் அனுமதித்தீர்கள்? கொஞ்சம் கூட உங்களுக்கு வெட்கமா இல்லையா என்று நான் கேட்கிறேன். என்ன பள்ளிவாசல் நிர்வாகிகள் யாரை உள்ள விட வேண்டும், எப்படி உள்ளே அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு அளவுகோல், ஒரு விவஸ்தையே கிடையாதா? இந்து சகோதரர்கள், கிறிஸ்துவ சகோதரர்கள், ஜெயின சகோதரர்கள், பௌத்த சகோதரர்கள் யாராக இருந்தாலும் இஸ்லாம் அல்லாத ஏனைய மற்ற மதத்தை சார்ந்த சகோதரர்களை பள்ளிக்குள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நாம் அனுமதிக்கிறோம். அதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை.
வெள்ளம் வந்து பேரிடர் அழித்த பொழுது பள்ளிவாசல் கதவுகள் எல்லாம் திறந்து கிடந்தன. பள்ளிவாசலுக்குள் வருவதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது. எல்லோரும் உள்ளே வந்துவிட முடியாது. ஆனால் பேரிடர் ஏற்பட்ட போது அந்த நிபந்தனைகளை எல்லாம் தளர்த்தி சமரசம் செய்து கொண்டு அவர்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, பள்ளிவாசலுக்குள் வரட்டும் என்று நாம் பக்கத்து வீட்டுக்கார இந்துக்கள், மேலே இருக்கக்கூடிய இந்துக்கள், பின்னாடி இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள், எதிரில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சகோதரர் என்ற மதங்களை பார்க்காமல் மனங்களை கண்டு அவருடைய மனம் நோகும் நேரத்தில் அவர்களுக்கு இருக்க இடம் கொடுத்த ஒரு சிறிய உதவிதான். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது என்றான் வள்ளுவன். அது மாதிரி அந்த நேரத்தில் நாம் செய்தது சிறிதாக இருந்தாலும் அவருடைய மனதில் நாம் அதை அயராமல் அழியாமல் அப்படியே உட்கார்ந்து விட்டோம். காரணம், அது அவர்களுக்கு அப்பொழுது பெரிய உதவியாக இருந்தது. பள்ளிவாசலுடைய மகத்துவம் என்று ஒன்று இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் அனுமதிக்கிறோம், போகிறோம், அதெல்லாம் வேற செய்தி. ஆனால் சீனிவாஸ், பிஜேபியை சார்ந்த சீனிவாசன், நாராயணன் திருப்பதி, நித்யானந்தன், அண்ணாமலை, எச் ராஜா உள்ளிட்ட இவர்களை எல்லாம் நீங்கள் பள்ளிவாசலுக்குள் அனுமதிக்கலாமா? உயிர் போகிறது, உள்ளே இடம் கொடுங்கள் என்று கேட்டாலும் இவர்களையெல்லாம் அனுமதிக்க கூடாது. ஏன்னா இவர்களெல்லாம் துரோகிகள், விரோதிகள், நாசமானவர்கள், நல்லவர்கள் இல்லை, ஈனப்பிறவிகள், ஒரு கேவலமானவர்கள், அருவருக்கத்தக்க இவர்கள். உள்ள விட்ட அந்த பள்ளி நிர்வாகி எவ்வளவு கேவலமானவனா இருப்பாங்க. அறிவு இருக்க வேணாம். நான் முட்டாள்களாகவே அந்த பள்ளிவாசல் நிர்வாகிகள் இருக்கிறீர்களா? அறிவை அடகு வைத்து விட்டு பள்ளிவாசல் நிர்வாகத்தில் நீங்கள் இருக்கலாமா? அந்த மகல்லா மக்கள் எல்லாம் அந்த நிர்வாகிகளை எதையாவது கலட்டி அடித்து வெளியே விரட்டிருக்க வேண்டாமா? யாரடா உள்ள விடுற நீ என்று கேட்டிருக்க வேண்டாமா? வெட்கம், மானம், சூடு, சொரணை, உணர்வு இவைகள் ஏதாவது ஒன்று இருக்குமானால் சீனிவாசனை போன்ற ஒரு மூன்றாம் தர கேவலமான ஒரு ஈனத்தனமான அரசியல்வாதியை எப்படி நீங்கள் அனுமதித்தீர்கள்? அசிங்கமா இல்லை? அருவருப்பா இல்லை? கேவலமா இல்லை? இன்னும் கெட்ட வார்த்தைகளால் உங்களை திட்ட வேண்டும் என்று என் மனம் சொல்லுகிறது. ஆனால் மீடியாவில் அடக்கி வாசி, அடக்கி வாசி என்று என் மூளை சொல்லுகிறது. ஒன்றுமில்லை. தருமபுரி மாவட்டம் ஒரு சர்ச்சுக்கு அண்ணாமலை போயிருக்கார். யார் அந்த அண்ணாமலை? 5 பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதி அண்ணாமலை, ஒண்ணுமே தெரியாத பொய்யன், தினசரி பொய்களை பேசுவதற்கென்று விழித்தவுடன் இன்று உறங்குவதற்குள் எத்தனை பொய்களை சொல்ல வேண்டும் என்று டிக்டேக் பண்ணி ஹின்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு பொய் பேசக்கூடிய பொய்யன் அண்ணாமலையை அந்த இளைஞர்கள் சர்ச்சுக்குள்ள விட முடியாதுன்னு அடிச்சு விரட்டினாங்க. இல்ல, அடிச்சு விரட்டினா ஓடினால அண்ணாமலை துண்டக்கான துணியக்கான ஓடினால 10,000 பேரை கொண்டு வருவேன், 20,000 பேர், எதை எத்தனை பேராலும் கொண்டு வா, உன்னால் ஒரு ஆணியும் புடுங்க முடியாது என்று அந்த கிறிஸ்துவ சகோதர இளைஞர்கள் அடித்து அண்ணாமலையை விரட்டினார்களே.
அந்த உணர்வு உங்களுக்கு வேணாம். அவர்களை நான் பாராட்டுகிறேன், அவர்களை வாழ்த்துகிறேன், உங்களை நான் சபிக்கிறேன். கேவலமாக ஏச தோணுகிறது. திருமங்கலம் பள்ளிவாசல் நிர்வாகிகளையும் அந்த இமாமையும் சேர்த்தே நான் பேசுகிறேன். என்ன நியாயம் இது? சீனிவாசன் உள்ள விடலாமா? ஏங்க, இன்னைக்கு நீங்க சீனிவாசன் உள்ள விட்டீங்கன்னா என் வீட்டில் பக்கத்தில் இருக்க அவன் இருக்கக்கூடிய வந்து தனபால உள்ள விடலாம், புரியுதா உங்களுக்கு? பக்கிரிசாமியை உள்ள விடலாம், பாலசுப்ரமணியனை உள்ள விடலாம், சார்லஸ் உள்ள விடலாம். அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக உறவு பாராட்டி வாழக்கூடிய இந்து முஸ்லிம் சகோதரத்துவம் என்பது பள்ளிவாசலுக்குள் வந்தால் அவர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகமாக வேண்டும். அப்படிப்பட்ட உறவுக்காரர்களை உள்ள விடணும் இல்லையா? சீனிவாசன் உள்ள வந்தால் என்ன நடக்கணும்னு தெரியாதா? தெரியாம நீ என்ன பள்ளிவாசல் நிர்வாகி, பெரிய பள்ளிவாசல் என்ன தானியை புடுங்க போற நீ? ராஜினாமா பண்ணிட்டு மானம் சூடு சொரணம் இருந்தா அந்த பள்ளிவாசல் ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போங்க. இல்லைன்னா அல்லாஹ்விடம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். ஜாக்கிரதை. ஏதோ மீடியாவில் இவன் பேசுறான் நமக்கு என்னவென்று இருக்காதீர்கள். அல்லாஹுவிடம் நான் உங்களை வைத்து நான் கண்டிப்பாக நான் அல்லாஹுவிடம் உங்களோடு நான் போராடுவேன். யா அல்லாஹ், இவர்கள் தண்டித்து விடு. இவர்கள் எவ்வளவு அமல் செய்திருந்தாலும் பரவாயில்லை, ஒரு இனத்துரோகியை, ஒரு ஈனப்பிறவியை உன்னுடைய புனிதமான பள்ளிவாசலுக்குள் அனுமதித்ததாக இவர்களை யா அல்லாஹ் நீ தண்டிக்காமல் விடாதே என்று மறுமையில் நான் கண்டிப்பாக அல்லாஹ்விடம் வாதாடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நிர்வாகியை வந்துட்டா உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஆடலாமா? பள்ளிவாசல் உங்க சொந்த வீடா? அல்லாஹ்வுடைய இல்லம். அதற்கென்று வரையறை இருக்கிறது, வழிமுறை இருக்கிறது, நெறிமுறை இருக்கிறது, சட்ட வகுத்தல் இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. விதியை மீறி அத்து மீறி நீங்கள் ஆடினால் அல்லாஹ் உங்களை தண்டித்து விடுவான் என்பதை எச்சரிக்கிறேன். தௌபா செய்துவிட்டு ராஜினாமா செய்துவிட்டு வெளியே போங்க. அப்படி போனாதான் நீங்கள் மறுமையில் மாட்டாமல் இருப்பீர்கள். இல்லை என்றால் மிகப்பெரிய அளவில் அல்லாஹ்வின் கேள்விக்குள் நீங்கள் சிக்கி தவிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்பதை எச்சரிக்கின்றேன். தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தாவனு அலல் இஸ்மி வல் உதுவான் என்று குர்ஆன் சொன்னது உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எங்க தெரிய போகுது? உங்களுக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? சீனிவாசனை கூப்பிட்டு நீங்க வந்து ஃபாத்தியா ஓதுனா இல்லையா, அவனை கூப்பிட்டு சோறு போட்டீங்கன்னா அவன் தலையில துண்டை போட்டு இதுல வேற பெரிய பக்தி வழி இது சீனிவாசனுக்கு தெரியாது. விவாதத்தில் முஸ்லீம்களை பத்தி எப்படிலாம் சீனிவாசன் பேசுகிறார் என்று சீனிவாசன் பேசுவதை விவாதத்தில் கேட்கலையா? நித்யானந்தம் பேசுறது நீங்க கேட்கறது இல்லையா? கருணாகப்பன் பேசுறது நீங்க கேட்கறது இல்லையா?
திருப்பதி நாராயண திருப்பதி எப்படி கத்துகிறான்? முஸ்லிம்கள் என்று சொன்னாலே அப்படியே ரத்தமெல்லாம் கொதித்து பேசுகிறானே, அந்த துரோகிகளுக்கு பள்ளிவாசல் என்ன வேலை அப்படின்னு நீங்க அந்த கிறிஸ்தவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் சர்ச்சுக்குள்ள உள்ள கடைசி வரையிலும் அண்ணாமலை கெஞ்சி கேட்டு பார்த்தார், மிரட்டி கேட்டு பார்த்தார், எல்லாம் செஞ்சு கேட்டு பார்த்தோம். கெட் அவுட், வெளியே போ, உனக்கு உள்ளே அனுமதி இல்லை. மணிப்பூரில் எங்கள் கிறிஸ்துவ சகோதரிகளை அம்மனமாக நடுத்தருவில் இழுத்துச் சென்ற உன் இனத்து உன்னுடைய கட்சியை சார்ந்த உன் மாநில தலைவராக இருந்தாலும் நீ வரக்கூடாது. எத்தனை பேரை கொன்று குவித்திருக்கிறாய், விட முடியாது என்று உணர்வோடு சொன்னார்களே. பில்கிஸ் பானு ஒரு குடும்பத்தில் 14 பேரை கதற கதற கற்பழித்து கொலை செய்தார்களே. ரத்தம் உங்களுக்கு சூடேறல, வெக்கமா இல்லை? யோசிக்க வேண்டாம். ஆசிஃபாவை 6 வயது 7 வயது சிறுமி ஆசிஃபாவை 8 பேர்கள் சேர்ந்து கற்பழிக்க முடியும் என்று இந்திய திருநாட்டில் நிரூபித்த ஒரு கொடூரம் அரங்கேற்றப்பட்டது கோயில் கருவறைக்குள். யோசித்து பார், ரத்தம் கொதிக்கல உங்களுக்கு? கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாம், அறிவு இருக்க வேண்டாம். அதே போல இன்னும் ஜுனைது ரயில ஓடும் ரயிலிருந்து ஜுனைது என்ற ஒரு இளைஞனை தூக்கி வீசி படுகொலை செய்தார்களே. ஒரு ராணுவ வீரருடைய தந்தை வயது 70 வயது கடந்த ஒருவரை மாட்டுக்கறி வைத்திருக்கிறார் என்று ஆட்டுக்கறி வச்சிருந்து கூட மாட்டுக்கறி வைத்திருந்த வீடு புகுந்து கொலை செய்யவில்லையா? பெஸ்ட் பேக்கரி பெங்களூர்ல எத்தனை பேரை கொலை செய்தார்கள்? கேட்டா நம்ம 52 இன்ச்சு ஆணழகன் இல்லையா நரேந்திர மோடி என்ன சொல்லுது? முஸ்லீம்கள்லாம் சாகிறதுலாம் என்னுடைய காரில் நாய் வந்து விழுந்து மாட்டி செத்தா எனக்கு என்ன கவலை இருக்குமோ அந்த கவலை தான் முஸ்லீமுடைய முஸ்லீம்கள் செத்தா எனக்கு ஏற்படும் என்று உலகத்திலேயே மகா கேவலமான வார்த்தையை பயன்படுத்திய ஒரு கட்சியின் நிர்வாகியான சீனிவாசனை உள்ளே விட்டு அழகு பார்த்தது அல்லாஹ்விற்கு பிடிக்கும் நினைச்சீங்களா? இதா சமதர்மம், இதுவா சகோதரத்துவம்? இங்கே சகோதரத்துவம் வராது. அவன் இன்னைக்கு பார்த்துட்டு போயிட்டான் பள்ளிவாசல், நாளைக்கு வந்து லிங்கம் இருந்துச்சு உள்ள, அதனால அது கோயிலாயிருந்துச்சு ஏற்கனவே, அதை இடுடான்னு சொன்னா நீங்க அப்போ கை கட்டிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவீர்கள், போராட்டம் நடத்துவீர்கள், தெருவில் வந்து குதிப்பீர்கள். அதெல்லாம் ஒரு 5 பைசாவிற்கு பிரயோஜனம் கிடையாது. அப்போ வந்து கை ஐயோ ஐயோ அப்போ அழுது என்ன ஆணியை புடுங்க போறீங்க நீங்க? எந்த ஆணியை புடுங்க போறீங்கன்னு கேட்கிறேன் நான். ஒன்னையும் புடுங்க முடியாது. முன்னெச்சரிக்கையோடு நாம் இருந்தால் மட்டும்தான் இனி இருக்கும் பள்ளிவாசல்களை கூட பாதுகாக்க முடியும் என்ற எச்சரிக்கையை உங்களுக்கு முன்வைக்கிறேன். உங்களுக்கு முன்னால் அதை நான் தெளிவுபடுத்துகிறேன். நேசத்தோடும் பாசத்தோடும் அன்போடும் மீண்டும் சொல்லுகிறேன், ஈனத்தனமான செயலில் ஈடுபட்ட நீங்கள் பள்ளிவாசல் நிர்வாகிகளாக இருப்பதற்கு அந்த ஷா போன்றவர்கள் ஒன்று பள்ளிவாசலை விட்டு வெளியே வரணும், அடுத்து தௌபா செய்யணும். நான் ஒரு ஈனத்தனம் நீங்கள் செஞ்சிருக்கீங்க. எனவே அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி நாளைக்கு ராமர் கோயில் திறப்பு விழா, ரஜினிகாந்த் போயிருக்காரு. நான் கேட்குறேன், ரஜினிகாந்த் என்ன தனி மனிதனா? முஸ்லீமுடைய காசு அவருக்கு கிடைக்கிறது இல்லையா? 70% இஸ்லாமியர்கள் ரசிகர்கள் தான் ரஜினிக்கு அதிகம், புரிஞ்சுக்கிடுங்க. அவர் வந்து புறக்கணிச்சிருக்கணும்ல. ஒரு பொது மனிதன் முஸ்லிம்கள் பள்ளிவாசலை இடித்து விட்டு அங்கே ராமர் கோயில் கட்டப்பட்டிருப்பதால் ஒரு சமூகத்தின் மனம் நோகச் செய்து கோயில் கட்டப்படுவதை ராமன் விரும்ப மாட்டார், எனவே நான் புறக்கணிக்கிறேன் என்று ரஜினிகாந்த் சொல்லியிருக்கணுமா இல்லையா? இப்படி நன்றி கெட்டவர்களும் துரோகிகளும் சமூகத்தில் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. KS Ravikumar, P Vasu, பாடகி சித்ரா, இவரெல்லாம் என்னமோ நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப பார்த்தாக்க எல்லாமே இன துரோகிகளாக, முஸ்லிம் விரோதிகளாகவே உள்ளுக்குள் அவர்கள் வைத்துக்கொண்டு முஸ்லிம்கள் காசிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நியாயம் இல்லை. பொது மனிதர்கள் பொதுவாகவே இருக்க வேண்டும். கம்யூனிஸ்டுகளை பாராட்டுகிறேன், புறக்கணித்திருக்கிறார்கள். காங்கிரஸை பாராட்டுகிறேன், புறக்கணித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பாராட்டுகிறேன், புறக்கணித்திருக்கிறார்கள். எனவே முஸ்லிம்களுடைய மனதை காயப்படுத்தும் எந்த காரியத்திலும் முஸ்லிம் அல்லாத யாரும் ஈடுபட வேண்டாம் என்ற வேண்டுகோளுக்கிணங்க வேண்டுகோளோடு திருமங்கலம் பள்ளிவாசல் நிர்வாகிகள் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் முன்வைத்து முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.